காலை வணக்கம். பல கொலை வழக்குகளில் அந்த காலத்துலலாம் கதையை மாற்றி மாற்றி மகாத்மா காந்தி நடத்தினார், மோதிலால் நேரு நடத்தினாருன்னு இவங்களே சொல்லுவாங்க. இந்த அரசியல்வாதிகள் கதை சொல்லுவோம், மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆப்ரஹாம் லிங்கன் தான் அப்படி ஒரு வழக்கை நடத்திட்டு இருக்கார். ஒரு கொலை வழக்கில் வந்து சாட்சி வந்து நான் நிலா வெளிச்சத்தில் அந்த கொலையை பார்த்ததா சாட்சி சொல்கிறாரு. ஆப்ரஹாம் லிங்கன் வந்து அந்த அல்மானக் என்று சொல்லப்படுகிற பஞ்சாங்கத்தை கொண்டாந்து நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி, அன்னைக்கு வந்து பௌர்ணமி கிடையாது, அன்னைக்கு அமாவாசை, அதனால் நிலாவே இல்லை, அந்த சூழ்நிலையில் சாட்சி வந்து இதை கண்ணுற்ற சாட்சியாக ஏற்றுக்கக்கூடாதுன்னு கேஸை விடுதலை வாங்கினதா தான் நான் படிச்சிருக்கேன் ஆதாரப்பூர்வமாக. பட் இங்கே இந்தியாவில் பல கதைகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. மிகவும் என்னத்த கவனத்தை ஈர்க்கக்கூடிய அட்ராக்டிவ் தீர்ப்பு இது. இது வந்து AIR 2024, AIR 2024 Supreme Court 4466. இது வந்து Saheb son of Maroti Bhumre versus State of Maharashtra. 22 அக்யூஸ்டுப்பா இந்த கேஸில். 22 அக்யூஸ்டு, 148, 302, 324, 149. அது வந்து நிறைய பேர் விடுதலை பண்ணிட்டாங்க. மற்ற கொஞ்சம் பேர் வந்து தண்டனை கொடுக்குறாங்க. என்ன ஆச்சுன்னா, ஹைகோர்ட்டில் வந்து சில பேர் அக்யூட்டல் பண்ணிடுறாங்க. மிச்சம் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்ததுனால இவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு 20 தீர்ப்பு தான் எஸ்எல்பி போட்டிருக்காங்க. ஸோ உச்ச நீதிமன்றம் என்ன ரேஷியோ கொடுத்துருக்கிறதுன்றது தான் இப்போ நான் வந்து உங்க கூட இது ஒரு விசித்திரமான வழக்காக கருதுகிறேன். ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, PW 1 மனைவி, இறந்து போனவர் வந்து ஒரு முன்னாள் பஞ்சாயத்து தலைவராம், தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர். அரசியல் காரணமாக அவர் கொலை செய்யப்படுகிறார். PW 1 மனைவி, PW 2 மகன், PW 3 4 எல்லாம் வந்து பிளட் ரிலேஷன்ஸ் தான். அவங்கெல்லாம் சாட்சியை நாங்கள் கண்ணால் பார்த்ததா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சாட்சியத்தை வந்து கீழமை நீதிமன்றமும் ஏற்றுக்கல, உயர் நீதிமன்றமும் முறையாக ஏற்றுக்கல. PW 1 சாட்சியத்தை மாத்திரம் ஏற்றுக்கல. PW 1 வந்து அன்னைக்கு வந்து கரண்ட்டு இல்லை, கரண்ட்டு ஆஃபு அப்படின்றத ஏற்றுக்கிட்டாலும், நான் நிலா வெளிச்சத்தில் நன்றாக இந்த சம்பவத்தை பார்த்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அதை உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் நிலா வெளிச்சம்னு சொன்னாங்க, ஆனால் நிலா என்ன சைஸில் இருந்தது? பௌர்ணமி சைஸில் இருந்ததா, இல்லை ஓரளவுக்கு வெளிச்சம் தரக்கூடிய சைஸில் இருந்ததான்ற தகவல் வந்து அது சொல்லலை அப்படின்னு. அதனால் அது இல்லாமல் அந்த அம்மாவுடைய சாட்சியத்தில் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது, முக்கிய முரண்பாடுகள் இருக்குது. Material contradiction, inconsistency in her statement இருக்கிறதுனால கேஸை விடுதலை பண்ணிடுறாங்க. ஆனால் கடைசியில் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10 வருஷமாக இருக்கிறாங்க, are entitled to அக்விட்டல்னு கடைசியில் ஒரு ரேஷியோவில் போட்டிருக்காரு. அவர் இப்போ என்னத்துக்கு அப்படி போட்டாங்கன்னு தெரியல. Whatever it maybe, இது ரேஷியோ தான் முக்கியம். ஆனால் இந்த தீர்ப்பை வந்து இந்த விசித்திரமான காரணத்துக்காக விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்பாக இருந்தாலும் இதை உள்ளே போய் நீங்கள் படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் 324, இண்டிபெண்ட் 324, 149ஓட 324, அது எப்படி செக்ரிகேட் பண்ணுறாங்க, என்ன எப்படி கோ அக்யூஸ்டுகளை எல்லாம் விடுதலை பண்ணாங்க அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா முழுமையான தீர்ப்பை நீங்கள் அருமையாக படிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த கருத்தாக இருக்கிறது. அது இல்லாமல் இந்த 148 எப்போ வருது, 149 எப்போ வருது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். 148க்கும் 149க்கும் உள்ள வித்தியாசங்கள் கூட இந்த வழக்கில் தெள்ளந்தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் இதை ஆழ்ந்து படிச்சுக்குங்க. ஒரு நல்ல வழக்கு. காலை வணக்கம், நன்றி. இது எழுதவே இல்லையா?